Hi hello, welcome back to our channel working mom Seetha. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். கொஞ்ச நாளாக வீடியோ வரல, சாரி. என்னால் முடிகிறப்பெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீடியோ கண்டிப்பாக நான் வந்து போஸ்ட் பண்ணிவிடுவேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு வித்தியாசமான வீடியோ தான். என்னென்னா பொட்டாக்ஸ் பற்றி. நான் வந்து ஹேருக்கு வந்து பொட்டாக்ஸ் பண்ணியிருக்கேன். 7th time வந்து நான் இதோட பண்ணுறேன். அதனால தான் வந்து பொட்டாக்ஸை பற்றின நிறைய கேள்வி இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கெலாம் வேறு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொட்டாக்ஸ் பற்றி நிறைய கொஷின்ஸ் வந்து உங்களுக்காக நான் ரெடி பண்ணியிருக்கேன். எனக்கும் இந்த டவுட்ஸ்லாம் இருந்தது. இப்போ வந்து காலேஜ் போகிறவங்களுக்குலாம் இதெல்லாம் பண்ணலாமா வேணாமான்னு நிறைய டவுட் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஷின்ஸ் மொத்தம் இவ்வளோ இருக்குது. நான் வந்து ஆல்ரெடி ப்ரிப்பேராக வந்திருக்கேன். ஆனால் கொஷின் மட்டும்தான் இருக்குது, ஆன்சர்லாம் எனக்கே தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொட்டாக்ஸ் பண்ணலாமா வேணாமா? ஏன் தலைமுடி ஏன் இந்த கலரில் இருக்குது? நான் கலர் பண்ணிட்டேன்னா இல்லையா? பண்ணுறதுக்கு முன்னாடியே இப்படி இருக்கா? அதெல்லாம் பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு கொஷின், பொட்டாக்ஸ்னால் என்ன? பொட்டாக்ஸுன்றது என்னன்னு வந்து பார்த்துடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்க போது. கொஞ்சம் பின்னாடி சத்தம் இருந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பசங்களும் ஒருத்தர் கேப்புச்சினோ போடுறாங்க, இன்னொருத்தர் ஏதோ ப்ரெட்டு செய்ய போகிறானா என் பையன். ரெண்டு பேரும் நிஜமாக டார்ச்சராக இருக்குது. சத்தம் கேட்டுகிட்டே இருக்குது கிச்சன்லேருந்து. அதனால தான் சொல்கிறேன், சாரி. கொஞ்சம் சத்தம் கேட்டால் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பொட்டாக்ஸ்னால் என்ன? First question. Botox வந்து நம்ம ஹேருக்கு ஒரு ப்ரோட்டீன் கொடுக்கறது தான். இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா ஃபுல்லாக பாருங்கள். கொஞ்சம் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பார்க்குறது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, பொட்டாக்ஸுன்றது வந்து என்ன அப்படின்னா நம்ம முடிக்கு ஒரு ப்ரோட்டீனை கொடுக்கறது தான். நம்ம முடிக்கு மேலே ஒரு லேயர் மாதிரி நமக்கு நம்ம முடியை பார்த்துக்கிறது தான் பொட்டாக்ஸ். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுதான். எல்லாருக்கும் ஈஸியாக புரியணும் அப்படின்னா வந்து இதுதான் விஷயம். நம்ம முடி வந்து ஒரு மாதிரி ட்ரையாக ஒரு மாதிரி அப்படியே ஒரு ஹெல்த்தியாக இல்லாத மாதிரி இருக்கும்ல, அதுக்காக தான் வந்து பார்க்குறதுக்கே நல்லா சாஃப்ட் அண்ட் ஷைனியாக சூப்பர் லுக்கு இதெல்லாம் வந்து நெக்ஸ்ட்டு தான். ஆனால் ஹெல்த்தியாக நம்ம முடியை வச்சுக்கிறதுக்கு தான் பொட்டாக்ஸு. பொட்டாக்ஸுன்றது ஒரு நல்ல ஒரு ப்ரோட்டீனை நம்ம முடிக்கு நல்லா கொடுக்கும். அதுதான், அதாவது நம்ம முடி மேலே ஒரு லேயர் மாதிரி நம்ம முடியை பார்த்துக்கிறதுக்கு பேர் தான் பொட்டாக்ஸ். கெரட்டினோட அடுத்த அட்வான்ஸ் ஸ்டேஜ் வந்து இப்போ பொட்டாக்ஸ் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு கெரட்டின் வந்தது, பொட்டாக்ஸ் வந்திருக்கு. இப்போ வேகன் பொட்டாக்ஸ் நிறைய இருக்குது. இதில் எனக்கு தெரிஞ்சது இப்போ நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறது பொட்டாக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் சொல்கிறேன். நான் வந்து 3 தடவை கெரட்டின் பண்ணியிருக்கேன். இது ஒரு ட்ரீட்மெண்ட் மாதிரி தான் உங்கள் முடிக்கு. இன்னொன்று வந்து 4 தடவை பொட்டாக்ஸ் பண்ணியிருக்கேன். ஓகேவா? ரெண்டாவது, பொட்டாக்ஸுக்கு டைம் எவ்வளோ நேரம் ஆகும் பார்லரில்? பொட்டாக்ஸுக்கு நமக்கு அதுக்கு முன்னாடி ஹேர் வாஷ் பண்ணிவிடுவாங்க. அது கொஞ்சம் ட்ரை பண்ணிவிட்டு நமக்கு மறுபடியும் பொட்டாக்ஸ் க்ரீம் அப்ளை பண்ணிவிடுவாங்க. க்ரீம் அப்ளை பண்ணி ஒரு 40 மினிட்ஸ் கழித்து நமக்கு அயனிங் டூல்ஸ் வச்சு நம்ம முடியில் பொட்டாக்ஸ் க்ரீம் ஃபுல்லாக பெனட்ரேட் ஆகிறதுக்காக அதை வந்து நல்லா அயனிங் பண்ணிவிடுவாங்க. அதுக்கு அடுத்தது நமக்கு ஹேர் வாஷ் பண்ணிவிடுவாங்க. மொத்தமாக இதோட ப்ராசஸ் டைம் வந்து கிட்டத்தட்ட நீங்கள் போனீங்கன்னா 2 to 3 hours compulsory ஆகும். அடுத்தது வந்து அதுக்கு கம்மியாக சான்ஸ் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பொட்டாக்ஸுக்கு கலர் ஓகேவா நாட் ஓகேவா அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொட்டாக்ஸ் பண்ணால் கலர் பண்ணியே ஆகணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. எனக்கு நிறைய ஒயிட் ஹேர் இருக்குது, அதனால் நான் கலர் பண்ணுறேன். மற்றபடி வந்து ஒரு லுக்கு வந்து நல்லாயிருக்குமோ அப்படின்றதுக்காக வந்து கொஞ்சம்தான். ஆனால் வந்து நிறைய வெள்ளை முடி இருந்தால் நம்ம கலர் பண்ணிக்கலாம். கருப்பு முடி இருந்தால் நீங்கள் அதுக்காக மணி ஸ்பெண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸ்டைலுக்காக காலேஜ் கேர்ள்ஸ்லாம் கண்டிப்பாக பண்ணிக்கலாம். ஓகேவா? இல்லை நிறைய வேண்டான்னா ஸ்ட்ரீக்ஸ் மாதிரி, ஸ்ட்ரீக்ஸ்னால் கொஞ்சம் கொஞ்சம் இங்கே அப்படியே ஒரு தின்னா கொஞ்சம் கொஞ்சம் கலர் தெரிகிற மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ எல்லாருக்குமே நிறைய விஷயம் தெரியுது. இந்த விஷயம்லாம் தெரியாத ஒரு சிலருக்காக தான். அடுத்தது வந்து கலருக்கு எவ்வளோ டைம் ஆகும் அப்படின்னா கலருக்கும் அதே மாதிரி தான் 30 to 40 minutes ஆகும். நீங்கள் பொட்டாக்ஸுக்கும் கலரும் அன்னைக்கே பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னொரு கொஷின், இது முக்கியமான கொஷின். என்ன கேட்டால் ஒரு 4 days 5 days கழிச்சுட்டு கலர் பண்ணுங்கள். அதுதான் வந்து நல்லா கலர் வந்து நமக்கு முடியல இருக்கும். ஏன்னா வந்து இதுவும் கெமிக்கல் தான், அதுவும் கெமிக்கல் தான். ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், இது எல்லாமே ஒரு கெமிக்கல் தான். ஓகேவா? அன்னைக்கே கலர் பண்ணுறது நான் சஜஸ்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா வந்து அது வந்து முடியல கொஞ்சம் நமக்கு இல்லாத மாதிரி தோணுது, அதாவது ரொம்ப நல்லா பிடிக்காத மாதிரி. இப்போ மருதாணி வச்சா செவக்குது இல்லை, அது மாதிரி நல்லா பிடிக்கலன்னா அந்த மாதிரி ஆகிடும். ஓகேவா? அடுத்தது வந்து கெரட்டின்க்கும் பொட்டாக்ஸுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. எனக்குமே அந்த டவுட் இருந்தது. நிறைய பேர் கேட்டிருக்காங்கன்னா நான் வீடியோஸ்லலாம் பார்ப்பேன், என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படி சொல்லி நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்குது. கெரட்டினோட அட்வான்ஸ் தான் வந்து பொட்டாக்ஸ். ஃபஸ்ட்டெல்லாம் கெரட்டின் பண்ணால் என்ன பண்ணுவாங்கன்னா 3 days கழித்து தான் நமக்கு ஹேர் வாஷே பண்ணுவாங்க.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கெரட்டினில் நமக்கு அட்வான்ஸ் போட்டாக்ஸ் அன்னைக்கே ஹேர் வாஷ் பண்ணி அனுப்பிடுறாங்க. இல்லைன்னா நம்ம 3 டேஸ் வரைக்கும் இப்படியே ஹேர் வச்சுருக்கணும். பின்னல் போடக்கூடாது, கிளிப்பு போடக்கூடாது, அந்த மாதிரிலாம் இருக்கும். கெரட்டினை விட பொட்டாக்ஸ் கொஞ்சம் இப்போ அட்வான்ஸாக வந்துச்சு. நமக்கு ஹேர் வாஷ்லாம் பண்ணிவிடுவாங்க. கெரட்டினும் ஒரு ப்ரோட்டீன் தான், பொட்டாக்ஸும் ஒரு ப்ரோட்டீன் தான். இதோட அடுத்த ஸ்டேஜ்னு ஒன்று இருக்கும்ல, இதை விட ஒரு குவாலிட்டியானது அதுதான் வந்து பொட்டாக்ஸு. ரெண்டுமே ஒரு ப்ரோட்டீன் நமக்கு ஹேருக்கு கொடுக்கறது, வேறு ஒன்றும் கிடையாது. அடுத்தது வந்து பொட்டாக்ஸுக்கு அது கலர் வந்து பண்ணியே ஆகணுமா, பொட்டாக்ஸ்லாம் பண்ணால் கெரட்டின்லாம் பண்ணா அப்படின்னா கிடையாது, நம்ம இஷ்டம்தான். ஏன்னா நமக்கு தேவைன்னா பண்ணிக்கலாம், கலராக பண்ணிக்கணும் அப்படின்னா பண்ணிக்கலாம். இன்னொன்று, நான் கலர் பண்ணியிருக்கேன்னா பொட்டாக்ஸ் பண்ண உடனே ஏன் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு அப்படி சொல்லி பார்க்க போகிறோம். பொட்டாக்ஸ் பண்ண உடனே ஏற்கனவே இருக்க கலர் வந்து எனக்கு இதில் தெரியுது நல்லா. நிறைய வெள்ளை முடி இருக்கனால தான் எனக்கு இந்த மாதிரி தெரியுது. இல்லை வெள்ளை முடி இல்லைனாலும் நீங்கள் முன்னாடி கலர் பண்ணி இருந்தால், ஃபேன்சி கலர் பண்ணி இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி தெரியும். உங்களுக்கு டார்க் கலர்ஸ் நீங்கள் மறுபடியும் பண்ணிக்கலாம். அடுத்தது ஷாம்பு கண்டிஷ்னர். இதுதான் வந்து பொட்டாக்ஸோ கெரட்டினோ. இதில் ரொம்ப முக்கியமான கேள்வி, பொட்டாக்ஸோ கெரட்டினோ பண்ணால் ஷாம்பு கண்டிஷ்னர் அவங்க கொடுக்குறாங்க, அதை வாங்கணுமா? கம்பல்சரி அவங்கக்கிட்ட வாங்கலைன்னா கூட நம்ம ஒரு அமேசானோ ஃப்ளிப்கார்ட்லேயோ ஒரு ப்ரொஃபஷனல் ஷாம்பு கண்டிப்பாக போடணும். அப்படி இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னா 2-3 டேஸில் அது போயிடும். நமக்கு அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்ற ஒரு அடையாளமே இல்லாத மாதிரி ஒரு 1 மந்த்துக்குள்ளே அது வந்து போயிடும். நிறைய பேருக்கு அந்த விஷயம் தெரியல, எனக்கும் ஃபஸ்ட்டு தடவைலாம் தெரியாமல் இருந்துச்சு. அப்புறம் அவங்கக்கிட்ட நம்ம கேட்க கேட்க நல்ல சர்வீஸ் சென்டர் இது மாதிரி இருக்கிற இடத்துல நம்ம இதை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், அவங்கக்கிட்ட எவ்வளோ கொஷின் பண்ணாலும் நமக்கு அவங்க பண்ணுவாங்க. நீங்கள் ஷாம்பு கண்டிஷ்னர் கம்பல்சரி போட்டால் தான் உங்களுக்கு இந்த ஸ்ட்ரெயிட் லுக்கோ இல்லை இந்த முடியில் இருக்க ப்ரோட்டீனையும் நீங்கள் பார்த்துக்க முடியும். அப்படி இல்லைன்னா இது போயிடும், ப்ரோட்டீன் போயிட்டே இருக்கும் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ண பண்ண. ஏன்னா வந்து இந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் வந்து ஹார்டு கெமிக்கல்ஸாக இருக்கும் நம்ம மற்ற ஷாம்பூஸில். அதில் கொஞ்சம் முடியை பார்த்துக்கிற மாதிரி கொஞ்சம் விலையாக தான் இருக்கும், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. என்னோடய ஷாம்பு கண்டிஷ்னர் சூப்பராக இருக்க மாதிரி ஒரு ஷாம்பு கண்டிஷ்னர் சொல்லியிருக்கேன். அதுதான் நான் வந்து ஒரு 4 இயர்ஸாக 3 இயர்ஸாக நான் வந்து அதை வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும், கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். ஷாம்பு கண்டிஷ்னர் 3000. சீரம் வந்து உங்களுக்கு வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம், நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். அது வந்து மந்த்லி ஒரு 2 மந்த்ஸ்க்கு ஒருக்கா ஒரு 600 அந்த மாதிரி வரும். ஓகேவா? கண்டிப்பாக போடணுமானா கண்டிப்பாக போடணும். அடுத்தது பொட்டாக்ஸுக்கு ப்ரைஸ் எவ்வளோ? இது ரொம்ப மஸ்ட்டு இந்த கொஷின். பொட்டாக்ஸுக்கு கெரட்டினுக்கு எவ்வளோ ப்ரைஸ்னால் கண்டிப்பாக நீங்கள் 5000 மேலே தான் ஆகும். பொட்டாக்ஸோட ப்ரைஸ் எவ்வளோ பார்த்துடலாம். நான் போன வரைக்கும் எனக்கு கலர் பொட்டாக்ஸ் வித் டேக்ஸோட 11,800 சம்திங் வந்திருக்கு. மொத்தமாக சொல்லணும் அப்படின்னா 12,000 பொட்டாக்ஸ் ப்ளஸ் கலர். இல்லை பொட்டாக்ஸ் மட்டும் நான் பண்ண போகிறேன், எனக்கு கலர்லாம் வேண்டாம் அப்படின்னா கம்பல்சரி 9,000 வந்துடும் வித்து டேக்ஸோட. இப்போ எல்லா இடத்துலையும் டேக்ஸ் வந்து நம்ம ஜிஎஸ்டி, இப்போ ஒரு நகை வாங்கினா நம்ம ஜிஎஸ்டி கட்டுற மாதிரி தான் இப்போது அதுக்கும் ஜிஎஸ்டி இருக்குது. நல்ல ஒரு சலூன் போகணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எக்ஸ்பென்சிவாக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ப்ரைஸ் பார்த்திங்கன்னா பொட்டாக்ஸுக்கு 9,000, கெரட்டினுக்கு இன்னும் கொஞ்சம் கம்மியாகலாம், ஒரு 1 or 2,000 கம்மியாகலாம். இதை விட கம்மி ப்ரைஸ்லாம் நிறைய ஃபெஸ்டிவல் டைம்ஸில் ஆஃபர்ஸ்லாம் வந்திருக்கு. அந்த ஆஃபர்ஸ் வந்து போகலாம். நல்லா ஒரு உங்களுக்கு தெரிஞ்ச இடமா இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக போகலாம். உங்களுக்கு எப்படி இருக்குது நல்லா விசாரிச்சுட்டு போங்க. ப்ரைஸ் கம்மியாக இருக்குன்னா குவாலிட்டி கம்மியாக இருக்குமான்னா இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, அடுத்தது எவ்வளோ நாள் ஸ்டே ஆகும்? இது வந்து இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோன்னா அது எவ்வளோ ஒர்த்து. பாப்பா கதவு திறந்து அதை வந்தாலான்னு பார்க்குறேன். Okay, sorry. இப்போ வந்து ஸ்டே வந்து ரொம்ப முக்கியம் இல்லை. இப்போ ஒரு பொருள் வாங்குறோன்னா இது எவ்வளோ நாள் நமக்கு ஸ்டே இருக்கும், இது எவ்வளோ நாள் நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம், சரியா? அதனால் பொட்டாக்ஸ் எவ்வளோ நாள் ஸ்டே இருக்கும், கெரட்டின் எவ்வளோ நாள் இருக்கும் அப்படின்னு பார்த்தா ரெண்டுமே கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு நாளில் ஷாம்பு, கண்டிஷ்னர், சீரம் இது யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக 6 மாதம் வரைக்கும் ஸ்டே இருக்கும். நம்ம வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு வீடியோ வரும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் நான் வந்து போடுறேன். என் முடி முன்னாடி எப்படி இருந்தது, நான் பொட்டாக்ஸ் போய் பண்ண உடனே எப்படி இருந்தது, அது வந்து மஸ்ட்டு நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். என்னால் தொடர்ந்து கொஷின் ஆன்சர் சொல்கிறதுனால இடையில வந்து என்னால் போட முடியல. ஃபைனலாக நான் போடுறேன், செக் பண்ணி பாருங்கள். என் முடி வந்து ஆல்ரெடி நான் பொட்டாக்ஸ் பண்ணியிருக்கேன். பண்ணி மார்ச் எண்டில் பண்ணேன். 6 மந்த்ஸ் கழித்து நான் இப்போ பண்ணியிருக்கேன். இப்போ வந்து செப்டம்பர் போய்கிட்டு இருக்கு. இப்போது இன்றைக்கி தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். நான் இன்றைக்கி போஸ்ட் பண்ணிவிடுவேன்னு நினைக்கிறேன். இது பார்த்தா கூட தெரிஞ்சிடும். அதாவது செப்டம்பர் 22 என்னமோன்னு நினைக்கிறேன் தேதி, அப்படி தான் நினைக்கிறேன். 2 இல்லை 1 இருக்கும்.
ஓகே, 6 மாதம் கழித்து என்ன ஆகும்? நம்ம வந்து இதை பண்ணிட்டு வந்துட்டோம். 6 மாதம் கழித்து என்ன ஆகும் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, 6 மாதம் கழித்து நம்ம முடி வந்து மேலுக்கு நீட்டாக இருக்கும், கீழக்கு சுருண்டுக்கிட்டு இருக்கும் அப்படிலாம் கிடையாது. நார்மலான நம்ம முடி மாதிரி சேஞ்ச் ஆகிக்கிட்டு வரும். நம்ம நினைக்கிற அந்த பாதி பாதி முடி அதெல்லாம் வந்து ஸ்மூத்தனிங் பண்ணால் அந்த மாதிரி ஆகும். கெரட்டினோ பொட்டாக்ஸோ வந்து நமக்கு அந்த மாதிரி ஆகாது. நம்ம நார்மல் முடி மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு வரும். அது வளர்கிற முடி மாறுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு வரும். இப்போ எனக்கு வந்து இந்த வளர்கிற முடியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாறும்போது நான் கண்டுபிடிச்சிடுவேன், நமக்கு சேஞ்ச் ஆகுது, நம்ம லுக்கு கொஞ்சம் டல் ஆகுது, லுக்கு வந்து லுக் வைஸ் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடும். நமக்கு வந்து இது பண்ணி கொஞ்சம் ஒரு 2-3 வீக்ஸில் நல்ல ஒரு லுக் இருக்கும். அதாவது க்ரூம் பண்ணிக்கிற மாதிரி நல்ல ஒரு சூப்பர் லுக் இருக்கும் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு பண்ண ஒரு வாரம் 10-20 நாள் வந்து ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப அழகாக மாறிடுவீங்க. அப்போ வந்து நம்ம லுக் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடும். அதுலேருந்தே கண்டுபிடிச்சலாம், ஓ பொட்டாக்ஸ்லாம் போயிடுச்சு, கெரட்டின்லாம் போயிடுச்சு அப்படி சொல்லிட்டு. அடுத்தது வந்து கலர் மஸ்டா, கலர் நம்ம போட்டே ஆகணுமா? வேண்டாம். என்னை கேட்டால் வேண்டாம் சொல்லுவேன். எனக்கு நிறைய வெள்ளை முடி இருக்குது, கலர் போட்டுக்கிறேன் ஸ்டைலுன்னு கூட நினச்சிப்பாங்க. ஆனால் நான் வந்து நிறைய வெள்ளை முடி இருக்குது, உங்களுக்கு பார்த்தா தெரியும், இதெல்லாம் பார்த்தா தெரியும். அதுக்காக நான் வந்து கலர் பண்ணிக்கிறேன். என்னோடய ஏஜ் வந்து 38, அதனால் வந்து 38 ஸ்டார்ட் தான் ஆகியிருக்கு. ஓகேவா? அதனால நான் வந்து கலர் பண்ணிக்கிறேன். இது போன தடவை பண்ண கலர், அதுலேயே கொஞ்சம் நமக்கு வந்து பொட்டாக்ஸ்லாம் பண்ணும்போது இன்னும் லைட்டாக மாறி இருக்குது. இதோட கொஞ்சம் டார்க்காக இருந்தது போன தடவை. அடுத்தது வந்து நான் வேறு கலர் பண்ண போகிறேன். அது வந்து நெக்ஸ்ட் வீடியோஸில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வேறு எதுனா கொஷின் இருந்தாக்கா கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க. பொட்டாக்ஸ் பண்ணலாமா வேணாமா இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு முடிவு எடுத்திருப்பீங்க இதுவரை வீடியோ பார்த்தவங்க. சரி வாங்க போய் பார்த்துட்டு வந்துடலாம். வீடியோ இதோட முடிஞ்சிருது. அடுத்து வரப்போகிற வீடியோ இதை தொடர்ந்து வருது. அடுத்து இன்னும் 13 மினிட்ஸ் ஆயிருக்கு. என்ன வீடியோனா, இதுக்கு முன்னாடி எனக்கு 6 மந்த்ஸ்க்கு முன்னாடி பொட்டாக்ஸ் பண்ணி எப்படி இருந்தது, நேற்று என் முடி இதை பொட்டாக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்த்துட்டு வரலாம்.
லாஸ்ட் டைம் 2025ல் என் ஹேர் எப்படி இருக்குது பார்த்துடலாம் ஃபஸ்ட்டு. அதாவது நான் இப்போது பொட்டாக்ஸ் பண்ணதுக்கு முன்னாடி பொட்டாக்ஸ் பண்ணப்போ மார்ச் எண்டில் பண்ணியிருக்கேன். என் ஹேர் வந்து இப்படி தான் இருக்குது. இதோட வீடியோ வந்து எனக்கு டவுன்லோட் பண்ண முடியலை, அதனால் பிக்சர்ஸ் மட்டும் போட்டிருக்கேன். இப்படி தான் இருந்தது. கலரும் பண்ணியிருந்தாங்க, சூப்பராக இருந்தது. இப்போ நான் இப்படி தான் இருக்கேன். பார்த்திங்கன்னா வளர்ந்த முடியெல்லாம் கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகிருக்கு. நான் மட்டும் தனியாக போயிருந்தனால வீடியோ இன்னும் நல்லா எடுக்க முடியலை. ஏன்னா வந்து பாப்பாவுக்கு எக்ஸாம், நான் பாப்பா கூட தான் போவேன்.
பாப்பா வந்து 7th standard. அவளுக்கு எக்ஸாம்னால என்னால் போக முடியல. இப்போ ஆஃப் இயர்லி நடந்துகிட்ருக்கு. நான் வரலம்மா, டயர்டாக இருக்குது அப்படி சொல்லிட்டா. சரி, நான் மட்டும் கிளம்பிட்டேன். ஏன்னா நம்ம டைம் இருக்கும்போதே போயிட்டு வந்துடணும். இப்போ என் ஹேர் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ சேஞ்சஸ் ஆகிருக்கு. கொஞ்சம் வளர்ந்த முடியெல்லாம் வந்து கொஞ்சம் நம்மளோட நார்மல் ஹேர் வந்து எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆயிருக்கு. ரொம்ப வித்தியாசம்லாம் ஒன்றும் இல்லை. மொத்தமாக பார்க்கும்போது லுக் வந்து நார்மலாக தான் இருந்தது. இருந்தாலும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சோடனே நம்ம பண்ணிடலாம், பொட்டாக்ஸ் பண்ணலாம் அப்படி சொல்லி நான் கிளம்பிட்டேன். இதை சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் வந்து உங்களுக்காக நானே எடுத்திருந்தேன். அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்படி இருந்த ஹேர் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ட்ரையாக ஒரு ஃபீல் ஆகுதா பார்க்கும்போதே. அதனால் வந்து எனக்கு கொஞ்சம் பிடிக்கலை. சரின்னு நான் ட்ரீட்மெண்ட் போயிட்டேன். இப்போ எப்படி மாற்றிட்டாங்க அப்படி சொல்லியிருக்கு. அந்த வீடியோ வந்து பார்த்துடலாம். அது ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுவும் கொஞ்சமாக அவங்க எடுத்து கொடுத்தாங்க எனக்கு. லுக் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கு. இன்னும் கலர் நான் இந்த தடவை பண்ணலை. கலர் பண்ணுறதுக்கு 1 வீக் கழித்து நான் போவேன். முடிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அந்த வீடியோவும் கண்டிப்பாக வந்து போடுறேன். இப்போது எப்படி இருந்த ஹேர் வந்து இப்படி ஆயிட்டிருக்கு, ஸ்ட்ரெயிட் லுக் வந்து வந்திருக்கு.
நான் வந்து இப்போ ஹேர்க்கு ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். நல்ல மழை, எப்படா வீட்டுக்கு போவோம், எனக்கு பயங்கர பசி. ஒரு ஜூஸ் மட்டும் குடித்தேன், ஆனாலும் எனக்கு பசி. லுக் வைஸ் வந்து என் முடி ரொம்ப ஹெல்த்தியாக மாறிடுச்சு. அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்ததுக்கும் இப்போக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. முடி ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது.
வீடியோ பார்த்தீங்களா? பிடிச்சிருக்கா உங்களுக்கு? பொட்டாக்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? கெரட்டின் பொட்டாக்ஸ் இதை பற்றின டவுட்ஸ் இருக்கா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னொரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye from working mom Seetha. Bye.